அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இத்தனை பேருக்கு உபதேசம் கொடுக்கக்கூடிய ஒரு குருவுக்கு ஒரு ஆசைன்னு இருந்தாக்கா அது என்ன ஆசையாக இருக்கும் ஐயா? அதே மாதிரி தேடி வர சிஷ்யனில் உண்மையான சிஷ்யன் ஒருத்தன் இருந்தானா அவனுக்கு குருக்கிட்ட என்ன ஆசை இருக்கும் ஐயா?
உண்மையான குருவுக்கு ஒருத்த மேலே ஆசை இருக்குதுன்னு சொன்னால் நம்மளை மாதிரி அவன் வரணும், நம்மளை விட அறிவாளியாக இருக்கணும், நம்மளை விட உலகத்துக்கு நல்ல விஷயத்த சொல்லணும், நம்மளை விட உலகத்துக்கு நல்ல வேலைகளை செய்யணும் அப்படின்னு தான் ஒரு நல்ல குரு நினைப்பான்.
ஐயா குருவோட ஆசை ஐயா, ஐயா
குருவினுடைய ஆசை இது. ஆனால் அப்படி வர்றதில்லை. எல்லாரும் இங்கே வரவங்கெல்லாம் ஞானி ஆகணும்னு வர்றதில்லை.
வர்றது ஐயா
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், நீ ஞானி ஆகணும்னு நினைக்காத, கடவுள் ஆகணும்னு நினைக்காத, நல்ல தைரியமான மனுஷனாக வாழணும், தெளிவோடு வாழணும்னு வா அப்படின்னு தான் இங்கே எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஞானி ஆக முடியாது.
ஐயா
இதை பட்டினத்தார் ரொம்ப அழகான வார்த்தை காலாசிரியர் சொல்லுவார்.
ஐயா
அவருடைய சீடரை பற்றி அவர் பாதிப்பு பத்ரகிரி உஜினி நாட்டில் பத்ரகிரின்னு ஒரு மகாராஜா, அவருடைய மனைவியினுடைய செயல் சரியில்லாமல் அவர் ரொம்ப அசிங்கப்பட்ட அந்த நாட்டில் பட்டினத்தாருக்கு சீடராக வந்துடுறார்.
ஐயா ஐயா
சீடராக வரும்போது அவர் இங்கே வந்து பாதித்ததெல்லாம் அவர் திருவிடை மருதூரில் மோட்சம் அடைகிறார், சிவனோட கலந்துடுறாரு. யார்?
பத்திரம்
பத்ரகிரி. அப்போ பட்டினத்தார் கேட்குறாரு, 4 பக்தி சேர்த்து பண்ண தெரியாது அவனுக்கு, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன், நான் இவ்வளோ காலமாக உன்னையே நினச்சின்னு சுற்றுறேன், எனக்கு மோட்சம் கிடைக்கலையே அப்படின்ட்டு அங்கே வருத்தப்படுறார் பட்டினத்தார்.
ஐயா ஐயா
ஆனால் கடவுள் பார்க்குறாரு, உஜினி நாட்டில் உருவாகி திருவிடை மருதூரில் வந்து மோட்சம் அடைந்தார்.
ஐயா
ஆனால் இவர் யாருக்கும் தெரியாது. பட்டினத்தாரை எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அப்போ தான் பத்ரகிரியை பற்றி தெரியுமே தவிர தனிப்பட்ட முறையில் பத்ரகிரியை பற்றி தெரியாது.
சரி உண்மையா
அப்போது இந்த பட்டினத்தாரனுடைய பேர் உலகத்துக்கு தெரியணும்.
உண்மை
அது கடவுள் அவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பார். அவன் சொல்கிறான், நீ இந்த ஊருக்கு போ, மோட்சம் மாட்டிக்கிட்டு சொல்லலை.
ஐயா
பேக்கரும்பனுடைய முனை உனக்கு எங்கே தித்திக்குதோ அங்கே மோட்சம் பண்ணிட்டான்.
உண்மை
அப்படி சொன்னதால் என்ன பண்ணிட்டார் பட்டினத்தார், ஒவ்வொரு கோவிலாக ஒவ்வொரு ஊராக சுற்ற ஆரம்பித்தார். அப்போ போனதால் எல்லா இடத்துலையும் இவருக்கு பெரிய பேரும் புகழும் ஆகிப்போச்சு.
ஐயா
அப்போது அந்த காலாசிரியில் கடைசியாக காலட்சேபம் பண்ணுறாரு. காலட்சேபம் பண்ணும்போது சொல்கிறாரு, இது மாதிரி வந்து என்னுடைய சீடன் இந்த மாதிரி மோட்சம் அடைஞ்சான், அவனுடைய மனைவி செய்த துரோகத்தால். அதனால் வாழ்க்கையை வந்து அப்படி வாழாதீங்க, கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணாதீங்க, மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணாதீங்க, அன்போட வாழுங்க, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாரு அவர். அந்த நேரத்தில் எல்லாரும் என்ன கேட்குறாங்க, சாமி நீங்கள் மகான் ஆயிட்டீங்க, ஆனால் நாங்கள் அந்த மாதிரி நிலையை அடையணுமே அப்படின்னும் போது அதுக்கு பட்டினத்தார் சொல்கிறாரு, எல்லாரும் மகான் ஆகும்னா மகானே பிறக்க மாட்டான்.
ஆமாம்.
எல்லா தாய் தந்தை மகானா போயிட்டா குழந்தை பிறக்குமா?
பறக்காது பறக்காது.
பிறக்காது. அதனால சொல்கிறாரு பட்டினத்தார், எல்லாரும் மகான் ஆகிட்டா மகான்களை பிறக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் நல்ல குடும்பஸ்தராக இருங்க, தூய்மையான பக்தி பண்ணுங்க, போலி பக்தி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சீடனாகப்பட்டவன் எப்படி இருக்கணும்னா தூய்மையாக இருக்கணும். ஒரு குரு கிட்ட போகிறேன், அந்த குரு சொல்லி கொடுத்ததை நான் அதுலேருந்து நான் தவற மாட்டேன் அப்படின்ற நிலையில் இருந்தான்னா அவன் நல்ல நிலையை அடைவான். ஆனால் குரு சொன்னதெல்லாம் சரி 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 சரின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அவன் வீட்டுக்கு போன உடனே அவன் பழைய நிலையிலே இருந்தான்னா அப்படிப்பட்ட சீடன் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். ஆனால் இந்த உலகத்தில் அதை அப்படி தேடி எடுக்க முடியாது சீடனை. ஏன்னா நீ நடுத்தருவுக்கு வந்து உட்காந்துட்ட, இது ஒரு பொது இடம், வீடு கிடையாது. ஊடா இருந்தால் நீ வராத நீ வராதன்னு சொல்லலாம், பொது இடத்துல யாரை வராதுன்னு சொல்லுவேன்.
முடியாது.
அதனால எல்லாரும் வரதான் செய்வான், எல்லாரும் கேட்க தான் செய்வான். முடிஞ்சதை நல்லது சொல்லு, எடுத்தா எடுக்கட்டும் எடுக்கலனா போட்டோன்றப்ப பக்குவத்தில் குரு இருக்கணுமே தவிர, நான் இவ்வளோ சீடரை உருவாக்கிட்டேன், இத்தனை லட்சம் பேரை உருவாக்கிட்டேன், நான் பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சா நான் தான் ஏமாளி.
அது ஐயா அடிக்கடி சொல்லி.
அதனால அந்த மாதிரியான வேலை நான் வச்சுக்கிறதில்ல. என் கடமை நான் சொல்லின்னு இருக்கிறேன், நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ, நீ எடுக்கல நான் வருத்தப்படுறதே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி போகிறவன் நான்.
உண்மை உண்மை.
அதே நேரத்தில் ஒரு சீடன் எப்படி இருக்கணும்னா, குருவோட சேர்ந்துட்டான்னா, திருமூலர் 200 பாடலில் சொல்கிறாரு, குரு வந்து ஒரு கடவுள் வந்து குருவினுடைய வேஷம் போட்டுன்னு வந்திருக்கிறான்.
ம்.
அப்போ குரு கடவுளாக நீ எப்போ நினைக்கிறியோ கடவுளினுடைய காட்சி உனக்கு கிடைச்சிடும். ஆனால் குருவை வந்து ஒரு மனுஷனா நீ நினச்சிட்டீன்னா அந்த மனுஷனுடைய காட்சி தான் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு திருமூலர் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அது மாதிரி சீடர்கள் இருக்கணும். ஆனால் நான் சொல்றது நல்லா தான் சொல்லலாம், ஆனால் சீடர்களால் இருக்க முடியாது. ஏன்னா அங்கே போன உடனே பொம்பளையை நின்ன உடனே ஆம்பளை குரு சொன்னதெல்லாம் மறந்து போகுது. ஏன்னா பெண்ணுன்றது உலகத்தில் ஒரு மயக்க பொருள். அந்த மயக்க பொருளுக்கு அடிமையாவாதவன் யாருமே கிடையாது உலகத்தில். விஸ்வாமித்திரர் கூட அடிமையாயிட்டார். அப்போ இவன் அடிமையா அந்த பெண்ணுக்கு ஆகும்போது குரு சொன்னது எங்க அங்க நிற்கும்? அதனால நிற்காது. அதனால அவன் கரையேறவும் முடியாது. என் கடமையை நான் சொல்லிங்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும் எடுக்கலாம் போட்டு, இதுதான் பையன் வேலை.
யாரெல்லாம் வரணும் ஐயா?
என்னங்க,
இது இந்த கலை கற்றுக்கிறதுக்கு யாரெல்லாம் வரணும்?
எல்லாருக்குமே இந்த கலை பொதுவானது, பொருத்தமானது தான். ஆனால் இதை வாங்கிறதுக்கு முன்னாடி அதனால் நம்மளால் பண்ண முடியுமான்றதை அவங்களே அவங்கள எடை போட்டு பார்த்துக்கணும். ஒரு தடவை வந்துட்டு ஐயா சொல்லுவாரு, இது புலிவால் பிடிச்சிட்டேன்னா ஒன்று அது சாகணும், இல்லை நீ சாகணும், இது ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்தே தீரும். அப்போ இந்த தெளிவு இருக்கணும். இதை வந்தால் நான் பண்ண முடியுமா? ஏதோ கோயிலுக்கு போகிற மாதிரி போகிறதும் வரதுமா இங்கே நடக்காது. ஒரு தடவை இறங்கிட்டா அதில் இருக்கிற லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் நீ அனுபவிச்சு தான் ஆகணும். உடல் ரீதியாகவே உன் உடம்பு மாறிடும். அதெல்லாம் நீ ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் இங்கே வரணும். சரிங்களா? சும்மா வந்துருமா?
ஒரு சாப்பாடு ஆகணும்னா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணாதானே சாப்பாடு ஆக்கி சாப்பிட முடியும். அப்போ ஞானம்ன்றது உன்னை பக்குவப்படுத்த போகிற ஒரு பொருளை நீ அடையணும்னு சொன்னால் எவ்வளோ காலம் வேணும், அவ்வளோ காலமும் நீ எவ்வளோ சோதனையை தாங்கி இருக்கணும். சோதனை இல்லாமல் சுகம் கிடைக்கவே கிடைக்காது. இது விதிக்கப்பட்டது. சுகம் வேணுன்றவங்களாம் சோதனையை எதிர்கொண்டு போகிறது இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அப்போ தெளிவோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தெளிவு கிடைக்கும்.
ஐயா, இப்போ கேட்குற கேள்வி கேட்கணுமா கேட்கக்கூடாது தெரியல. ஏன்னா என் மனசுக்குள்ளே வந்துச்சு கேட்குறேன். 84 லட்சம் ஜீவராசி யோனில நாங்கள் பறந்து இந்த மனித உலகம் எடுத்துட்டோம்.
ஜீவராசிகள்.
இப்போ எடுத்துட்டோம். எடுத்துட்டு இந்த ஒரு இந்த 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 உடம்பு எனக்கு எத்தனை பிறவியால வந்ததோ தெரியல. ஆனால் இந்த சிவ வெளிப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம் உபதேசம் வாங்கிட்டு. இந்த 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 84 லட்சம் ஜீவராசி உடம்புல வந்து இந்த மனுஷ பிறவி எடுத்து இந்த உண்மையான சிவனை தேடுறது இந்த இது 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 எதுக்காகய்யா? இதெல்லாம் படிச்சிருக்கிறது எதுக்கையா சிவா? இதெல்லாம் படிக்காம நம்மளெல்லாம் படிக்காம சும்மா இருந்துக்கலாம் இல்லையா? சிவன் வந்து ஏன் இத்தனை எல்லாம் வச்சுட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா நம்மள? எதுக்கோசம் இது நாங்கள் எல்லாம் பறக்கலாமே விட்டுட்டா, இதை இந்த உபதேசம் கொடுத்தாமே விட்டுட்டா எதுவுமே நாங்கள் பண்ண தேவையில்லையே. அதனால எல்லாரும் பறங்குற மாதிரி எல்லா ஜீவராசி பறங்குற மாதிரி சாப்பிட்றது தூங்குறது சந்தான உற்பத்தி பண்ணிட்டு போயிட்டே இருக்கல இல்லையா? இது எதனால வச்சாரு ஐயா சிவா?
இப்போ ஒரு கேள்வி கேட்டார் இவர். இப்போ கேள்வி கேட்க போறாரு, பட்டினத்தாருக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அவர் ஒரு பாட்டை வர எழுதி வச்சுக்கிறாரு. இவர் என்ன கேட்குறாரு, சிவன் சும்மா இருந்தானா நான் ஏயா பிறக்க போகிறேன், என்னை படைச்சிருவான், அப்புறம் இப்படி ஒரு பழைய பாடத்தை சொல்லுவான், அதை வேற நான் கஷ்டப்பட்டு வேற பண்ணணும், அப்புறமா சிவன் என்ன கூடு வரான், ஏன் இந்த வேலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்கன்னு அன்றைக்கே அவருக்கு தெரிஞ்சுக்குது. அவர் சொல்கிறாரு, பாரோ நீரோ தீயோ வலியோ படர்வானோ ஆரோ நான் என்று ஆய்வுறுகின்றேன் அறிவிலேன். நீ யாருன்னு நான் கேட்குறேன். எப்ப நீ யாரு? பாரா இந்த உலகமா, நீரா, தீயா, காத்தா, இல்லைங்க எங்கேயுமே கண்ணு கட்ட அளவில்லாமல் இருக்குது இந்த ஆகாயமா, எதுதான்ப்பா நீ அப்படின்னு கேட்குறேனே, நான் ஒரு முட்டாளுன்றார். யார் சொல்றது? நான் ஒரு முட்டாள்னு யார்? பட்டினத்தார் சொல்றாரு. அப்படியே திருப்பி கேட்குறாரு, பாரோ நீரோ தீயோ வெளியோ படர்வானோ ஆரோ நான் என்று ஆய்வுறுகின்றது நீ தான் பான்றார். நீ யாரு நீ யாருன்னு கேட்குறனே, அது நானும் இல்லை, நீ யாரு நீ யாரு நீயே தான்டா நீ கேட்டுக்கிற.
புரியுதுங்களா சொல்றது?
சொல் தெரிஞ்சு.
சிவன் தான் சிவனை தேடுறான். இங்க சிவன் ஒருத்தன் தனியா இல்லை, அவன் அவன் விதி அவனே எழுதுறான். அவனு பேர் சிவன், வேற யாரும் இல்லை சாமி, நீ தான் சாமி சிவன். உன் தலையெழுத்தை நீயே எழுதுற, அதை எழுதுனதை நீயே அனுபவிக்கிற. உன்னால அனுபவிச்சு பிறக்கவும் முடியும், இங்க இருந்து தப்பிச்சு போகவும் முடியும் சிவமா நீ உணர்ந்தால்.
சரியா புரிஞ்சிச்சு.
புரியுதுங்களா? இங்க சிவன் படைக்கிறவனே கிடையாது, அவன் யாரையும் படைக்கவும் இல்லை. நீயே தான் இந்த உலகத்தை படைச்ச. எப்ப தெரியும்னா நீ யாருன்றதை நீ அறியும் போது நானும் அவனும் வேற இல்லைப்பா தெரிஞ்சிரும். என்னை யாரும் படைக்கலப்பா நீயே உணர்வ. அந்த நாள் சீக்கிரம் வராது. அந்த நாள் வரும்போது தான் இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் அப்பதான் கிடைக்கும். இங்க யாரையும் படிச்சு வேற எதனா படைச்சது அவன் யாரு?
ஆமாய்யா.
யாருமே கிடையாது.
ஆமாம்
நம்மளோட வினை தான் நம்மளை படைக்குது. நான் வினையை செய்யாம உட்காரேன், ஒண்ணுமே நடக்க போறதே இல்லையே.
ஆமாய்யா.
ஒரு கடையை திறந்து வச்சுட்டு அதில் ஊர்பட்ட மளிகை சாமானை வச்சுட்டு வியாபாரம் நல்லா ஆகுது வியாபாரம் நல்லா ஆகுதுன்னா பைத்தியக்காரத்தனம் தானே இது. வியாபாரம் வேணாம்னு நினச்சேன்னா நீ கடையை மூடு ஃபஸ்ட்டு. கடையை முன்னா யாரும் வந்து வாங்க போறதா? அந்த மாதிரி வினை வேணான்னா உன் செயலை நிறுத்து. வினைன்றதே வரும்போதில்ல செயலை செஞ்சுக்கினே இருப்பனா, ஆனால் அடி மட்டும் வாங்கவே கூடாதான். இது எங்க சாமி நியாயம்? செயல் நின்னால் சிவம் தெரியும் சாமி. செயல் இருக்கிற வரைக்கும் சிவன் மறைஞ்சே இருப்பான்.
செயல் நில்லணும்.
செயல் நிகழணும். பிரகலாதன் வரான், அவங்க அப்பன் சொல்றான், டேய் நாராயணா சொல்றான். டேய் நான் நாராயணா சொல்ல மாட்டேன்டான்னு யாரும் புள்ள சொல்றான் அப்பனை பார்த்து. நீ என்னடா சொல்லுவ? நமசிவாயம் சொல்லுன்றான். இவர் என்ன பண்றாரு? நான் நமசிவாயம் சொல்ல மாட்டேன், நாராயணன் தான் சொல்லுவேன்றாரு. யாரே? பிரகலாத புள்ள. நான் ஓப் பண்றாங்க அழிக்கிறதுக்கு, அழிக்கவே முடியல. கடைசியாக பயங்கர கோவம். அப்பன்ல தன் புள்ள ஒன்று திருத்தணும், இல்லைன்னு தூக்கி போட்டு மிதிக்கணும். அப்படி மிதிச்சு பார்த்தா ஒன்றும் இல்லை, இது பேசாமல் எதனா ஒன்று ஆனா கூட பரவாயில்ல அப்படி முதிவனா. டேய் நீ நாராயணா நாராயணான்ற, நான் நமச்சிவாயம் நமச்சிவாயன்றேன், நீ கும்புற தெய்வத்தை காட்டுறா, உன் நாராயணன் வரானா நான் பார்க்குறேன் அப்படின்னு பக்தலாதன சொல்ல சொல்றாரு. வருவான் அவன், பார்க்குறியா அப்படின்றாரு புள்ள. சரி பார்க்கலாம் அப்படின்னு இந்த தூணில் வருவானா? வருவான். உடைக்கும் போது தூணில் வரான். இப்போ யாருக்காக இறைவன் வந்தான்? பிரகலாதனுக்காக வந்தான் இறைவன். அவனோட நம்பிக்கையை காப்பாற்றணும்னு வந்தான். அந்த மாதிரி நமக்கும் நம்பிக்கை இருந்தது, எனக்குள்ள இறைவன் இருக்கிறான்னு நானே நம்பணும். அதை இன்னொருத்தர் சொல்லி வரக்கூடாது. நான் அதை உணர்ந்தேன்னா அன்னைக்கு பிறவின்றதே இல்லை சார்.
இது எல்லாமே செஞ்சிருக்கிறது சிவம் கிடையாது, நாங்களே எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறது.
நாம தான் சாமி சிவம். அது அறியாத வரைக்கும் சவம்,
அறியாத சுத்துறதுதான், எல்லாம் ஆடு கோழி வெட்டுறதா.
சுற்றிக்கினே இருக்க வேண்டியதுதான். உணர்ந்தால் பிறவின்றது இல்லை சாமி. அதை தானே சொல்கிறாங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா,
மகன்களுக்கு மரணம் இல்லையா, மகன்கள் நோடி பிறக வேண்டிய வேலை இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? அவங்க சிவமாக மாறிட்டாங்க.
சிவமா மாறிட்டாங்க.
அப்போ நானும் பிறக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டா நானும் அந்த நிலையை எட்டி பிடிச்சாதான் நடக்கும்.
எட்டி பிடிக்கல என்னய்யா?
எனக்கு கூழும் குடிக்கணும், ஆனால் மீசிலையும் ஒட்டக்கூடாதுன்ற கதை இது.
சரியா,
அந்த மாதிரி நடக்கவே நடக்காது சாமி. ஒன்று ஆசைப்பட்டா இன்னொன்று வரும், ஒன்றை தொடர்ந்து ஒன்று வந்தே தீரும்.
தேர்வு
ஆமாம், இழக்க தைரியம் இருந்ததுன்னா சிவத்தை அடையலாம். யாருக்கெல்லாம் இழக்க துணிவு இல்லையோ அவங்கள ஒரு நாளும் சிவன் சீன்றதே இல்லை சாமி. சரிங்களா? எதுவும் வேணான்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சிவத்துக்கு சமம். எல்லாமே எனக்கு வேணும், நான் தான் நான் தான் போனோன்னா சிவனுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை சாமி, சம்மந்தமே இல்லை.
சம்பந்தம் ஐயா.
எந்த உண்மை?
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.